ஏ வக்கால ஓலி, முகத்துல மீச வச்ச ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி எங்கிட்ட வர சொல்றா பாத்துக்கலாம்.
ஓய் யார்? அண்ணா வந்தா தாங்க மாட்டேனா?
ஏ தம்பி, நான் அந்த காலத்திலேயே 1901 இல்லாத வருஷத்திலேயே எப்படி
ஓய் அந்த காலம்னா ஒண்ணுமில்லாத வருஷத்திலே, 1900 ஒண்ணுமில்லாத வருஷத்திலே ஈக்காலு சூப்பு, கொசுவு குருமா, எறும்பு முட்ரோஸ்ட்,
ஈக்கால சூப்பு, கொசுவு குருமா, எறும்பு முட்ரோஸ்ட், இது மூணையும் கலந்தடிச்சிட்டு பட்டம்பகல்ல நட்னர் ரோட்ல 10 கட்டெரும்ப கட்டி போட்டு அடிச்சு பரம்பரை.
பொறுமை பொறுமை பொறுமை. ஆஹா, எப்பேற்பட்ட பரம்பரை. பொறுமை பொறுமை.
அப்பேற்பட்ட ஆள் நானு.
ஆமா, கைய வச்சுட்டு போயிட்டான்.
என் மேல கையை வச்சுட்டு போயிட்டான். ஏய், நான் அந்த டேங்க் பின்னாடி அந்த பக்கம் புறத்தாண்டு உட்காந்துருக்கிறேன்.
ஓய்
அந்த ஆள வர சொல்லும்.
ஏன் அங்க போற?
இந்த இடத்துல காத்து வர மாட்டேங்குது, அங்க போனா காத்து வரும்.
ஆனா அவர் வந்தா தாங்க மாட்டேனா?
ஏய், நானா அந்த ஆளாச்சான பாத்துக்கிறேன்.
ஓய்
யாராவது வர சொல்றா.
பெரிய ஆளு வருவாரு பாருங்க.
ஏ வர சொல்றா. ஏய் வக்கால ஓலி.
இங்க வாங்க இருக்கிறார்
ஏய்,
அரசே.
யார் நீ?
அங்க நான் மந்திரிக்கு பின்னால் மந்திரிங்க.
பின்னால் மந்திரி என்னடா மந்திரி?
ஆமாங்க, அவர் வள்ளினா நான் வருவேங்க.
முன்னாடிதான் மந்திரி இருக்கான்னு கேள்விப்பட்டேன். பின்னாடி எதுக்கு மந்திரி?
இல்லைங்க இல்லைங்க, மந்திரி வள்ளினா நான் வருவேன்.
என் பொச்சிக்கு மந்திரி.
மந்திரி வள்ளினா நான் வருவேங்க.
அவருக்கு பின்னால் மந்திரி.
ஆமாங்க,
ஓஹோ, என்ன எங்கே என் முதல் மந்திரி?
தெரியலைங்க, ஏதோ போய் பார்த்துட்டு வரேங்க.
ஓ, அழைத்து வா.
அண்ணா வாங்கண்ணா, வணங்கண்ணா.
வணக்கம், பண்ணுகிறேன் வணக்கம்.
அண்ணா கூட்டார் சொல்றாருண்ணா, கூட்டார் சொல்றாருண்ணா.
ஓய் கூப்பிடுறானா?
ஆமா
என்ன மயிர் கூட என்ன கூப்பிடுறா?
அரசே, என்ன
ஏன்பா பார்க்கல மாட்டீங்களாடா?
என்ன மயிருக்கு என்ன கூப்பிடுறீங்க?
என்ன சொன்னாய்?
அவ சொன்னா.
ஆயுதம் சரியில்லை, வெட்டி விடு என்னை. என்ன சொன்னா?
கேட்டு வரேங்க. அண்ணா நீ போய் சொன்னது போய் சொன்ன வெட்ட வராரு.
ஓய் என்னன்னு சொன்ன?
என்ன மயிர் கூப்பிடுறாருன்னு.
என்ன வீணா போன தாயோலி என்ன மயிர் கூப்பிடுறான்னு உங்ககிட்ட தானே கேட்டேன்.
அடை
அந்த ஆளுகிட்ட போய் கேட்டா அடிக்காத மைத்துவானா?
ஏனா நான் கூட்டம் சொல்றாருண்ணா.
என்னவா வர முடியாது.
ஏன் என்னாச்சு?
மந்திரிக்கு முக்கியமான வேலை இருக்குது.
என்ன வேலை?
என்ன வேலை? இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை.
வெடிஞ்சா
வெடிச்சா புதன்கிழமை,
என்ன கிழமை?
வெடிச்சா செவ்வாய்க்கிழமை.
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பட்ட மகளும் 12 மணிக்கு கேட்ட நேரத்துல யமகண்ட நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்புறம் பார்த்தா உங்க அம்மா வேலை குடிச்சிட்டு வயசுக்கு வர்றான்.
ஆனா நான் ஒரு தடவை சொல்லலாம்,
டேய், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பட்ட மகளும் 12 மணிக்கு கேட்ட நேரத்துல யமகண்ட நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்புறம் பார்த்தா உங்க அம்மா வேலை குடிச்சிட்டு வயசுக்கு வர்றான். அதுக்கு தாய் மாமன் அதெல்லாம் நல்லா சீரியஸ் பண்ணுவோம். வரதுக்கு டைம் இல்ல, I don't care.
நான்லாம் 2 அடி திருக்குறள் மனப்பாடம் பண்ணதுக்கே 2 நாள் ஆகும்.
சரி, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பெற்ற மகளே 12 மணிக்கு கேட்ட நேரத்துல யமகண்ட நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்புறம் பார்த்தா உங்க அம்மா வரதுக்கு டைம் இல்ல, I don't care.
இதனால கொஞ்சம் பொறுமையா சொல்லு. அப்படியே சொல்லுங்களா?
போய் சொல்லு.
ஓகே. அடுத்த வாரம்.
இல்ல, நானும் அடுத்து அதுக்கு அடுத்து வாரம் இல்ல நாளைக்கு.
அடுத்த வாரம் தானே? இதை நாங்க அரசு மந்திரிக்கு ஒரு முக்கியமான வேலைங்க.
என்ன என்ன வேலை?
அடுத்த வாரம் பட்டம் பகல்ல 12 மணிக்கு கேட்டு.
ஆனா ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பட்ட மகள பேருக்கு.
போதும். அடுத்த வாரம் பட்டம் மகளை 12 மணிக்கு கேட்ட நட்சத்திரம் யமகண்ட நேரத்துல அவங்க அப்பனை பார்த்த பாட்டியா வயசுக்கு வரா.
என்னடா யாதான் புரிய மாட்டேன்.
அவன் அப்படிதாங்க சொன்னான். தெளிவா சொல்றேங்க. அடுத்த வாரம் பட்டம் பகல்ல 12 மணிக்கு கேட்ட நட்சத்திரத்துல யமகண்ட நேரத்துல அவங்க அப்பனை பெத்த பாட்டியா விளக்கு புடிச்சிட்டு வயசுக்கு வரா.
ஓ, என்ன அந்த பாட்டி என்ன வயசுக்கு வரல.
வயசுக்கு வரல. இவன் தான் தாய் மாமனா, இவன் தான் சீரியஸ் பண்ண சீர் பண்ணுவாங்க.
நீ பைத்தியக்காரனா கேட்கற, நான் பைத்தியக்காரனா சொல்லிட்டு இருக்கிறேன், அவன் பைத்தியக்காரனா?
தெரியலைங்க.
அவங்க பாட்டியா இப்போ வயசுக்கு வந்திருந்தா அவங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான்?
ஆமா,
அவங்க அப்பனுக்கு வேப்படுறா பிறந்திருப்பான்.
அதான் எப்படா பிறந்திருப்பான்? இருங்க கேட்டு வந்துடுறேன். அண்ணா அடி வாங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன என்ன நான் தான் தெரிஞ்சா நான் ஒருத்த மட்டுமா சம்பளம் வாங்குறேன், நீ தானே வாங்குறேன்.
கோமாளி நீயா நானா? என்ன மயத்துக்கு நான் அடி வாங்குறேன்? இல்ல வாங்குறேன்.
அப்ப மூடிட்டு ரெண்டு வாங்கு.
ஆனா வாண்டா கூட்டு வர சொல்றாருண்ணா, அடி வாங்க முடியலண்ணா.
கூட்டிட்டு வர சொல்றானா? அப்ப நான் மட்டும் வாங்கி சாவணும். போ முன்னாடி போய், எனக்கு தடம் தெரியாது. நீ முன்னாடி போ, உன் தடத்துலயே நானும் வரேன். போ போ போ, பெரியவங்க போற வழியில் போகணுமா போ.
வாணா வாணா.
அரே ராம் குடி மொத்தோ காலிடானா, அரே ராம் குடி மொத்தோ காலிடானா, ஏ போலி கெல்லானா புயி பிரிகவானா நன் கரி ஒண்டு வாயே ஆயா தில்வானா, பந்தா கைலா முஸ்தா புராணா, பந்தா கைலா முஸ்தா புராணா, அடனா உங்க ஆயா கிட்டே போனா.
அப்படி
ஐயோ ஐயோ ஐயோ, அட கர்மாந்திரத்தை அளவெல்லாம் கொலை மூடே.
ஏன்னா இது பாடல் இந்தியா, இந்தியெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏங்க இது ஹிந்தி பாட்டுங்க. ஆ எங்க ரெக்கார்டிங் போனதா சொன்னாங்க?
நானகரம்
கொள்ளக்காரர் தாங்க சொன்னாரு.
அது நான் அல்ல.
ஹிந்தி தெரியாதா? கடல் அலைக்கின போனோரே கானா பொண்ணுல போனோரே, கடல் அலைக்கின போனோரே கானா பொண்ணுல போனோரே, போய் வருமோ என்று கொண்டு வரும் கை நிறைய, போய் வருமோ என்று கொண்டு வரும்.
விதவிதமாக பாடுகிறானே.
17ஆம் ராபிலே பாலாபி கரையிலே மந்த கல்லணி மாறுமோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஹோ ஒரே ஹோ ஒரே ஹோ, கடல் அலைக்கின போனோரே எவ்வளவு நக்க போறீங்க?
அப்படி போடு போடு போடு.
கொலாய மூடே மூடே மூடே.
ஏய், இதேடா பாட, இதேடா மொழி?
ஏங்க ஏங்க இதாங்க மலையாளம்.
மலையாளமா?
ஆ
மலையாளம் எப்படி எப்ப எனக்கு தெரியும்?
மலையாளம் தெரியாதுங்களா? எந்த சேட்டா நான் மலையாளம் அறிய மனுஷனா முண்டை குதிமோனே. மலையாளத்துல கேட்க உங்களுக்கு வேற என்னதான் தெரியும்?
தமிழ்
கண்ணதாசங்கார கூடி வேற சொல்லி புத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
அப்படி அபாரம் அப்படி
கண்ணாடி கோப்பையிலே கண்ண மூடி நீ செல்லடி, உருக்கைய தொட்டு கிட்டா ஓடி கொடி காய்ச்சலடி, போதை என்பது ஒரு பாம்புக்கு சேர்ந்தா சேர்ந்து குடிச்சா ஒரு சொல் சரி சந்தா கண்ணதாசக்கார குடி மகாராஜா கேன கூதி. ஏங்க
தம்பி என்ன போய் கேன புதிங்க
ஏங்க உங்களை யாருங்க சொன்னா?
என்னடா நீ பாட்டு?
பொட்டியார பேர் வந்து பூபதி.
சரி.
அவன் கூத்துலா சமயத்துல தண்ணி வீட்டு வீட்டுக்கு தண்ணி கேன போட போவான்.
ஓஹோ.
அதனால சுருக்கமா அவனுக்கு பட்ட பேர் அடமொழியோட can Boopathi can பூபதின்னு.
ஓ, தண்ணி கேன் போடுறதுனால தண்ணி can Boopathi.
சுருக்கமா எல்லாம் முழுசா முழு பேர் பாத்தீங்கன்னா தண்ணி கேன் பூபதி, சுருக்கமா கேன் பூதிம்பாங்க. கேன் பூபதிங்க
கேன பூபதி.
இல்லையா? Can
என்னடா வாயிலே என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லைங்க, சுருக்கமா கேன் பூபதிம்பாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி போகட்டும் நண்பா.
ஆஹா அரசே.
இந்த தீப ஒளியும் தெய்வீகம் நிறைந்த இச்சபையும் திரளாக கூடிய நாடகத்தை கண்டு ரசிக்கக்கூடிய.
ஆஹா ஆஹா.